தமிழக congress தலைவர் திரு selvaperunthagai நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். தொடர்ந்து congress கட்சி தரப்பில் இருந்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது.
வணக்கம்.
இந்நிலையில் தற்போது ஒன்றிய அரசும் அது தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்கள்.
இது முழுக்க முழுக்க நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தி வருகிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று. தமிழ்நாட்டிலும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம், சட்டப்பேரவையில இதை பற்றி வாதம் செய்திருக்கிறோம். ஆகவே இது மிகவும் காலம் தாழ்ந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். 11 ஆண்டுகளாக சமூக நீதி கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது. இவர்கள் 2014 நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேட்பாளராக அறிவித்த பொழுது சமூக நீதி பாதுகாக்கப்படும், சமநீதி வழங்கப்படும் என்று சொன்னார். ஆனால் 2014 வெற்றி பெற்று பிரதமரான பிறகு சமூக நீதி பாதுகாக்கப்படவில்லை, சமூக நீதி சமநீதியாக பார்க்கப்பட முடியவில்லை. 11 ஆண்டுகள் எதற்கு இந்த காலதாமதம்? எதற்காக இந்த காஸ்ட் சென்சஸையும் இதை எடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாதற்கு என்ன காரணம்? பல கேள்விகள் எழுகின்றன. இவர்களுக்கு சமூக நீதி மீது நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி பாஜக. அந்த அடிப்படையில இவர்கள் இதை கிடப்பில் போட்டார்கள். ஆனால் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து வந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற rahul gandhi அவர்கள், congress பேரியக்கம், இங்கே தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் இதை உடனே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டை சார்ந்த பாஜக தலைவர்கள் என்ன சொன்னார்கள்? அண்ணாமலை உட்பட, ஏன் மாநில அரசே நடத்தலாமே? நாங்க மாநில அரசு நடத்துறதுக்கு அதிகாரம் கிடையாது, census department under control of the union government அப்படின்னு நாங்க பல முறை விளக்கம் சொல்லியிருக்கோம். ஆனா இவர்கள் நடத்தவில்லை. யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசும் மாநில அரசும் தீட்டுகின்ற திட்டங்கள், சமூக திட்டங்கள் எல்லாம் சரியான முறையில் சாதி வாரியாக சென்றடையவில்லை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் இருக்கின்ற சமூகங்களுக்கு அதை கிடைக்காமல் இது தடுக்கிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தணும். ஆனால் அதை பற்றி பாஜக அரசு 11 ஆண்டுகளாக கவலைப்படவில்லை. ஆனால் இப்பொழுது பீகார் தேர்தல் வந்திருக்கிறது. பீகார் தேர்தல் பரப்புரைக்கு பிரதமர் அங்கே சென்றிருக்கிறார். அந்த பரப்புரையில பரப்புரை செய்யும் போது ஒரு குரல் ஒலிக்கிறது, எப்பொழுது நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீர்கள்? எத்தனை முறை இந்த பீகார் மாநிலத்தில் வந்து நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், சமூக நீதி பாதுகாக்கப்படும் என்று சொன்னீர்களே, அப்படி குரல்கள் ஒலிக்கின்றன. இவர் எதிர்கட்சி தலைவர் சொன்னதையும் கேட்கவில்லை, இந்த தேசத்தில் உள்ள சமூக நீதி போராளிகள், சமூக நீதி தலைவர்கள் சொல்லியும் கேட்கவில்லை. இப்போது தேர்தலில் இது எதிரொலிக்கப் போகிறது. உடனே அறிவித்திருக்கிறார்கள். அதை congress ஆளும் மாநிலங்களில் தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல் பிரதேசத்துல கேஸ்ட் சர்வே என்ற முறையில ஒரு 100 கோடி ரூபாய் செலவில் அது நடத்தப்பட்டது. இப்ப இதெல்லாம் வீண் தானே?
இப்ப அஸ்வின் சொல்றாரு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துற அதிகாரம் எங்க கிட்ட தான் இருக்கு, ஒன்றிய அரசு கிட்ட இருக்குன்னு சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. அப்படின்னா இவ்வளவு காலமா அந்தந்த மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு நடத்தலாம்னு சொன்னதெல்லாம் எவ்வளவு பெரிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இவர்கள் பரப்பியிருக்கிறார்கள் என்று அவர்களே ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஆகவே இது முழுக்க முழுக்க தலைவர் rahul gandhi க்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் தலைவர்களுக்கும் சமூக நீதி அக்கறை உள்ள தலைவர் பெருமக்களுக்கு கிடைத்த வெற்றி இது. இது அழுத்தத்தின் காரணமாக, தேர்தலின் காரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மையான செய்தியாக நான் இதை பதிவு செய்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.